கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam prayer ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் அதிகாலை வேளையிலே 3 மணிக்கு பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். இந்த வருஷத்திலே கடைசி ஞாயிற்றுக்கிழமை யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பரிசுத்தம் ஓய்வு நாளிலே ஒரு வேத பகுதியை நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிப்போம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 7-8 ஆகிய வசனங்கள். எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று தாவீது சொல்லியிருக்கிறான். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். ஒரு குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் அதுக்கு முன்பாக அந்த குடும்பத்துடைய அக்கிரமம், பாவம் எல்லாவற்றையும் தேவன் மன்னித்திருக்க வேண்டும். அந்த பாவத்தை எல்லாம் கர்த்தர் மூடி இருக்க வேண்டும். நமக்கும் தேவனுக்கும் நடுவிலே பாவம் தான் பிரிவினை. என்னுடைய வாழ்க்கையில் நான் கர்த்தர் விட்டு தள்ளி போய் துன்மார்க்கனா வாழ்ந்ததுனாலே சாபத்துக்குள்ளே, அக்கிரமத்துக்குள்ளே, பாவத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருந்தேன். கர்த்தர் மீட்டு எடுத்தார். இந்த நிமிஷம் வரை உயிர் பிச்சை போட்டிருக்கார். அவ்வளவுதான். அதான் கிருபை. முடிவு பரியந்தம் கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருந்தால் நித்திய ஜீவன். உலகத்திலே எத்தனையோ காரியம் நெருங்கி நிற்கிற பாவம் என்று எழுதப்பட்டிருக்கு. ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மனுஷன் வளரணும்னு சொல்லி இரவும் பகலுமாக தேவனோட சமூகத்தில் தேடக்கூடிய குடும்பம் எத்தனையோ உண்டு. கர்த்தருக்காக வாழணும்னு சொல்லி வைராக்கியமாக இருக்கிற குடும்பம் எத்தனையோ குடும்பம் உண்டு. என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா, அதிசயம் நடக்காதா என்று ஜெபிக்கக்கூடிய குடும்பம் எத்தனையோ உண்டு. பல சூழ்நிலையிலே ஆன்லைன் மூலியமாக இணைந்திருக்கிறீங்க. நம்ம எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதுக்கு முன்பாக நம்ம வாழ்க்கையிலே கர்த்தரை விட்டு தள்ளி போகிற ஏதாவது ஒரு காரியம் இருக்கா என்பதை நாம் செக் பண்ணி பார்க்க வேண்டும். ஏன் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, காலைல தூங்கி எந்திரிச்ச உடனே ஒவ்வொன்றும் ஆட்டோமேட்டிக்காக யோசிக்க ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி பரிசுத்தம் ஓய்வு நாள், நம்ம சர்ச்சைக்கு கிளம்பிட்டுருப்போம். சில குடும்பத்தில் சர்ச்சைக்கு போக முடியாத சூழ்நிலை, சில குடும்பத்திலே சொந்தக்காரங்களாம் போயிருப்பாங்க, சில குடும்பத்தில் பிள்ளை லீவுக்கு வீட்டுக்கு வந்திருக்கும், பல சூழ்நிலை. சில குடும்பத்தில் வெளிநாட்டில் இருப்பீங்க, பக்கத்தில் சர்ச் இல்லாமல் இருக்கும், பல சூழ்நிலை. இந்த வருஷத்தில் கடைசி சண்டே, இந்த கடைசி சண்டேல நம்ம யோசிச்சு பார்க்கணும், எனக்கும் தேவனுக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்கு? என்னை கர்த்தரை விட்டு தள்ளி போகிற காரியம் எத்தனையோ இருக்கு. இந்த வருஷம் கடைசி வந்துட்டோம். நம்ம வாழ்க்கையில கர்த்தரை விட்டு ஏதாவது தள்ளி போகிற காரியம் இருந்தால் தேவனுடைய சமூகத்தில் அர்ப்பணித்து மன்னிப்பு கேட்போம். மனம் திரும்பும் போது தான் பாவத்தை மன்னிக்கிறார். கர்த்தருடைய சமூகத்தில் தாழ்த்தும் போது நம்முடைய பாவத்தை மன்னிப்பார். எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, அக்கிரமம் மன்னிக்கப்பட்டிருக்கணும். நம்ம குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் அக்கிரமம் மன்னிக்கப்பட்டிருக்க வேண்டும். நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னா அவருடைய கிருபை மட்டும்தான். பாவியா என் மேல கிருபையா இரும், அவ்வளோதான். இந்த பூமியிலே ஒருவனும் நீதிமான் அல்ல என்று வேதம் சொல்கிறது. எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள். எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான். ஆனால் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், நம்மை மீட்டெடுக்க, சாபத்தில் இருக்க ஜனங்களை மீட்டெடுக்க, பாவத்தில் இருக்க ஜனங்களை மீட்டெடுக்க, அக்கிரமத்தில் வாழ்ந்த ஜனங்களை மீட்டெடுக்க. கர்த்தரை விட்டு தள்ளி போகிற எத்தனையோ பாவம் அந்த பூமியில் ஏகப்பட்டது கிடக்கு. இதுலேருந்து ஒரு மனுஷன் வெளியில் வரணும் அப்படின்னா அவர் பக்கம் வந்து, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, என் பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா, என் அக்கிரமத்தை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி அவருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கும்போது நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறார், நம்முடைய அக்கிரமத்தை மன்னிக்கிறார். கர்த்தரை விட்டு தள்ளி போய் எந்தெந்த காரியத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் மீறுதல் இருக்கோ அது எல்லாவற்றையும் மன்னிக்கிறார். எவருடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான். பாக்கியவான் அப்படின்னா ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, அதில் ஒரு முக்கியமான வேர்டு வருது. எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான்.
தேவனுடைய சமூகத்திலே தாழ்த்தி ஜெபிப்போம். கர்த்தரை விட்டு தள்ளி போகிற காரியம் அந்த உலகத்தில் நிறைய காரியம் இருக்கு. காலைல தூங்கி எந்திரிச்சிலேருந்து நைட்டு வரைய தேவனோட சமூகத்தில் எப்படி வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா ஏகப்பட்ட மிஸ்டேக் இருக்கும். பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளில் சர்ச்சைக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க. இந்த வருஷத்தில் கடைசி சண்டே, அப்பா இந்த வருஷத்தில் உங்களை விட்டு நாங்களாம் தள்ளி போயிருந்தோமோ அதெல்லாம் மன்னிச்சிருங்கப்பா, என் பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா, என் அக்கிரமத்தை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி அர்ப்பணித்து தாழ்த்தி ஜெபிக்கும்போது நம்முடைய குறைகள் குற்றங்கள் எல்லாற்றையும் கர்த்தர் மன்னிப்பார். அவர் மன்னிக்கிறதுக்கு தயவு பெருத்திருக்கிறார். மன்னிக்கிற தேவன் நம்முடைய பாவத்தை மன்னித்து தம்முடைய சொந்த இரத்தத்தினால கழுவி சுத்திகரிப்பார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். இந்த பூமியிலே நம்ம உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னாலே அது அவருடைய கிருபை மட்டும்தான். அவருடைய சமூகத்திலே தாழ்த்துவோம். நம்ம வாழ்க்கையிலே இருதயத்துக்குள்ளே ஏதாவது யோசித்துட்டு இருக்கோம் அப்படின்னா அவருடைய சமூகத்திலே தாழ்த்திடுவோம். மன்னிக்கிறதுக்கு தயவு படுத்திருக்கிறார். அவருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். கிருபை மகிமுள்ள அந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சொல்கிறோம்ப்பா. பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே யாரெல்லாம் ஆலயத்துக்கு கிளம்பிட்டு இருக்காங்களோ அந்த எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்ப்பா. எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில எந்தெந்த காரியத்தில் கர்த்தரை விட்டு தள்ளி போனாங்களோ அந்த எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருங்கப்பா. உமக்கு பிரியமானபடி வாழ அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா, எங்களோட அக்கிரமத்தை மன்னிச்சிருங்கப்பா, எங்களுடைய மீறுதலை மன்னிச்சிருங்கப்பா. எந்தெந்த குடும்பத்தில் தலைமுறை சாவு இருக்கோ அது எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்தவரே, உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கண் நோக்கி பாருங்கப்பா. அவங்களோட வாழ்க்கையில் என்னென்ன குறை இருக்கோ எல்லா குறைகளெல்லாம் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே உங்கள் பிள்ளைகள் தாழ்த்துறாங்கப்பா. கர்த்தர் மனம் இறங்குங்க. யாரெல்லாம் அர்ப்பணிக்கிறாங்களோ அவங்க இதயத்துக்குள்ள என்னென்ன பாரம் இருக்கும் அந்த எல்லா பாரத்தையெல்லாம் உங்களுடைய சமூகத்தில் இறக்கி வச்சுருக்கோம்ப்பா. எங்கள் கூட நீங்கள் இருங்கப்பா, எங்கள் கூட நீங்கள் இருங்கப்பா. எங்கள் வாழ்க்கையில கர்த்தரை விட்டு தள்ளி போகிற காரியம் எதெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் நீக்கி போட்டுருங்கப்பா. உங்களோட ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்க. இந்த நாளை காண செய்த கிருபைக்காக நன்றிப்பா. உண்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழணும். எங்களோட ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் உம்முடைய ஜீவனுக்கு அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்துங்க. பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே ஆலயத்துக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. கர்த்தர் கூட இருங்கப்பா. சில குடும்பத்தில் தங்களை தாழ்த்துறாங்கப்பா.
இந்த நாளிலும் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, திருமண நாள் கொண்டாடுறாங்க. அந்த குடும்பத்தை கர்த்தர் கரந்தொட்டு ஆசீர்வதிங்க. கற்பத்தின் ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் மனம் இறங்குங்க. மாசமாக இருக்காங்க, தாய் பிள்ளை ஆசீர்வதிங்க. டெலிவரி புறப்படுறாங்க, பரம வைத்தியர் கூட இருங்க. பிள்ளையோட வாழ்க்கையில் வயசு அதிகமாகிட்டு போகுது, திருமணம் முடியாமல் இருக்காங்கப்பா. ரட்சிக்கப்பட்ட குடும்பமாக தாங்கப்பா. திருமணம் முடிந்ததுக்கப்புறம் நிம்மதி இல்லாத காரியங்கள் அது எல்லாவற்றையும் நீக்கி சமாதானத்தை கட்டளையிடுங்க. பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளில் ஆலயத்துக்குள்ள நாட்டப்பட்ட பிள்ளைகளாக இருக்கணும். எல்லா குடும்பமும் சர்ச்சைக்கு புறப்பட்டு போகணும். எந்தெந்த குடும்பத்திலே குடும்பம் ரட்சிக்கப்படாமல் இருக்கோ அந்த குடும்பத்தை கர்த்தர் எல்லா குறைகள் குற்றங்களாவற்றையும் மன்னித்து அந்த குடும்பத்தை ரட்சிங்கப்பா, மீட்டெடுங்கப்பா. குறைகள் குற்றங்களை மன்னிங்கப்பா. உங்கள் பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க. உங்கள் கிருபையால் நிரப்புங்க. உங்களோட இரத்த கொட்டைகளை வேலடைத்து மூடி மறைத்து பாதுகாத்துங்க. இந்த நாளிலும் எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. எல்லா குடும்பமும் சர்ச்சைக்கு புறப்பட்டு போகணும்ப்பா. குடும்ப குடும்பமாக சர்ச்சைக்கு புறப்பட்டு போகணும்ப்பா. அந்த கிருபை தாங்க. இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க. யாரெல்லாம் வெளியில் புறப்படுறாங்களோ சிறு பிள்ளை முதல் கொண்டு முதியோர் வரை எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. உங்களுடைய கரத்தில் இருப்பீங்க. எந்த நாட்டுக்குள்ளே எந்த சூழ்நிலை இருக்காங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. சரீரத்தில் பலவீனத்தோடு படுத்த படுக்கையில் ஹாஸ்பிட்டலில் பலவீனத்தோடு இருக்கிற ஜனங்களை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். உங்களுடைய தழும்புள்ள கரத்தினால் தொட்டு பரிபூர்ணமாக சுகமாக்கித்தாங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்கிறது. உங்கள் பிள்ளைகளோட பாவத்தை மன்னித்து கழுவி சுத்திகரிங்க. உங்கள் நாம மகிமைப்படட்டும். உங்களுடைய ஜீவனுக்கு அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்தினோம். இயேசு கிறிஸ்து பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம் அனைவரும் கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்து பிரியமானவர்களே, தினமும் ஒரு நிமிடமாவது என்னுடைய ஊழியர்காரத்துடன் ஜெபித்து கொள்ளுங்கள். 9363064181 நம்பர் தொடர்பு கொண்டால் உங்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய ஊழியத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.